ஓம் அருள்மிகு வெற்றி விநாயகரை போற்றி. அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் Latha, B S C maths M B A H R. நம்ம யூடியூப் சேனல் யூடிஓ ஒரு ஸ்பேஸ் விட்டு T V, universal temple organisation T V. நம்ம யூடியூப் சேனலில் இன்னைக்கு நாம் தரிசனம் செய்யக்கூடிய சிறப்பான ஒரு திருக்கோயில் அருள்மிகு குன்றத்தூர் முருகப்பெருமான் திருக்கோயில். குன்றத்தூரில் இருக்க சிறப்பான ஒரு திருக்கோயில். மேலும் இந்த திருக்கோயிலை பிரார்த்தனை ஸ்தலம் என்றும் அனைவரும் அழைக்கிறாங்க. இந்த முருகர் கோயிலில் என்னென்னலாம் சிறப்பு இருக்கு, கோயில் நாம் எப்படி தரிசனம் செய்யலாம் அப்படின்ற எல்லா சிறப்புகளையும் இன்னைக்கு நாம் நம்ம இந்த வீடியோவில் தரிசனம் செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள். நீங்களும் முருகர் கோயில் குன்றத்தூர் வந்திருக்கீங்களா? குன்றத்தூர் முருகர் உங்களுடைய வாழ்க்கையில் செய்த அற்புதங்கள் என்னென்ன, மேலும் குன்றத்தூரில் உங்களுக்கு ஏற்பட்ட அனுபவங்கள் என்னென்ன அப்படின்றதையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் எழுதுங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம் இன்றைக்கு குன்றத்தூர் முருகர் கோயிலில் நாம் தரிசனத்துக்காக மேல், அதாவது நாம் காரில் போனோன்னா, டூ வீலரில் போனோன்னா, இல்லை வேன், ஆட்டோ அந்த மாதிரி போனோன்னா இந்த மாதிரி மலை மேலே நம்ம ஏறி போகும்போது இந்த மாதிரி தான் இருக்கும். இங்கே வ வெஹிக்கல்ஸ் எல்லாமே பார்க் பண்ணியிருக்காங்க பாருங்கள். காரில் வரவங்கெல்லாம் தனியாக பார்க் பண்ணுவாங்க. அதே மாதிரியே டூ வீலர்ஸில் வரவங்க எல்லாருமே இந்த இடத்துல ஏறி படிக்கட்டில் வராதவங்க இந்த மலை மேலே ஏறி இந்த பக்கத்தில் காரு, டூ வீலர்ஸும் இதெல்லாமே அவங்க பார்க் பண்ணிட்டு தான் வருவாங்க. அதே மாதிரி படிக்கட்டு வழியாக ஏறி வரவங்களுக்கு இதே மாதிரி அந்த பக்கத்தில் தனியாக வழி இருக்குது. பெரிய ஒரு முருகர் கோயில் மலை மேலே இருக்குது. கீழே பள்ளத்தில் பார்த்தாலே நம்மளுக்கு பயமாக இருக்கும். அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில்னு எழுதியிருக்காங்க போர்டில். நாம் இப்போது படிக்கட்டு வழியாக வராமல் நாம் இப்போது மலை மேலே ஏறி நம்ம வந்திருக்கோம். அதனால் இந்த வழியில் நாம் வண்டிகள் எல்லாமே நிறுத்திட்டு அதுக்கு பிறகு நாம் உள்ள முருகரை தரிசனம் பண்ண போக போகிறோம். சென்னைக்கு தென்மேற்கே ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவிலும், பல்லாவரத்திற்கு மேற்கு, போரூர்லேருந்து தெற்கு, பூவிருந்த வழியிலேருந்து தென்கிழக்கில் அமைந்திருக்கிறது. ஏழு கிலோமீட்டர் தொலைவில் இந்த திருத்தலம். திருத்தணிக்கு செல்லும் வழியில் ஒரு முகூர்த்த காலம் இந்த மலையில் முருகப்பெருமான் தங்கி இருந்ததா ஒரு புராண வரலாறும் நாம் அறிகிறோம். இந்த தலத்தில் தேவியர் இருவருடன் குன்றில் அமர்ந்த பெருமாளாக குயில் கூவ மயிலாடும் மகிழ்ந்து காட்சி தருகிறார் எம்பெருமான் முருகப்பெருமான். இப்போ நம்ம இந்த வழியாக உள்ள வரும்பொழுது அழகான ஒரு யானை சிற்பமும் அழகான இந்த மலைகளில் வசிக்கிறவங்க எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகளோட அழகாக சிவபெருமானும் பார்வதி தேவியும் இங்கு காட்சி தருகிற ஒரு சிறப்பான ஒரு எல்லாமே அமைய பெற்ற ஒரு திருத்தலம் அப்படின்றது இந்த திருத்தலத்தில் நாம் தரிசனம் செய்யக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நிகழ்ச்சி. மேலும் நாம் எல்லா தெய்வங்களையும் நாம் ஒரு சேர நாம் இந்த திருக்கோயிலில் தரிசனத்தையும் உங்களுக்கு நாம் தரிசனம் செய்யலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நம்ம கோயிலில் அதாவது படிக்கட்டு வழியாக ஏறி வரவங்க இந்த பக்கம்தான் படிக்கட்டு வழியாக நம்ம ஏறி வரணும். இந்த படிக்கட்டு வழியாக நம்ம ஏறி வரும்போது மொத்தம் எண்பத்தி நாலு படிக்கட்டு இருக்கும். இந்த படிக்கட்டில் அழகான வளையல்கள், மேலும் சாமிக்கு தேவையான எல்லா விதமான பூஜை பொருட்களுமே இங்கே நமக்கு கிடைக்கிது. அப்படிப்பட்ட ஒரு வளையல்களை இப்போ நாம் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம் கோயிலுக்கு அந்த படிக்கட்டு வழியாக வரும்போதும். அதே மாதிரியே கோயிலுக்கு நம்ம ஏறி வரும்பொழுது வலது பக்கத்துலேயே அழகாக ஒரு வலஞ்சுழி விநாயகர் திருக்கோயில் இருக்கு. எல்லாருமே படிக்கட்டு வழியாக வரவங்க இந்த விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு தான் அதுக்கு மேலே ராஜகோபுரம் உள்ள நுழைந்து இறைவனம் எம்பெருமான் முருகப்பெருமானை தரிசனம் பண்ணுறாங்க. மூஷிக வாகனம் பிள்ளையார வலஞ்சுழி விநாயகரா நாம் தரிசனம் பண்ணுறோம். இந்த கோயிலுடைய ஒரு தல சிறப்பு என்னன்னா, பெரிய புராணம் அருளி செய்த சேக்கிழார், தெய்வ புலவர் சேக்கிழார் அவதரித்த தலம் இந்த திருத்தலம். மேலும் குன்று ஒன்று இந்த ஊரில் இருந்ததுனால இந்த ஊருக்கு குன்றத்தூர் அப்படின்ற ஒரு பெயர் வந்ததாகவும் ஒரு வரலாறு இருக்கு. இந்த ஊரில் நாம குன்றின் மீது முருகப்பெருமான் அருள்மிகு வள்ளி தெய்வானையோடு காட்சி அளித்து பக்தர்களுடைய வேண்டுதல் எல்லாத்தையும் நிறைவேற்றி அருள் பாலிக்கிறார். வடதிசை நோக்கி முருகர் அருள் பாலிப்பது இந்த தலத்திற்கு ஒரு தனி சிறப்பு. நாம் இங்கே முருகப்பெருமானையும் எல்லாரையும் தரிசனம் பண்ண போகிறோம் இன்னும் சில நொடிகளில். இங்கே விளக்கேற்றுறதுக்கான தனி இடமும் இங்கே கொடுத்துருக்காங்க. நீங்கள் வரும்பொழுது இந்த இடத்துல நீங்கள் விளக்கும் ஏற்றிக்கலாம். மூர்த்தி தீர்த்தம் தலம் சிறப்பு. கருவறைக்குள்ள வள்ளி தெய்வானையோட கூடிய சுப்பிரமணியருடைய சுந்தர கோலத்தை இங்கே நாம தரிசனம் பண்ணலாம். இதனுடைய வரலாற்று செய்தி என்னவா இருக்கும்? திருக்கோயிலில் ஒரே ஒரு கல்வெட்டு மட்டும்தான் இருக்கு. அதன் மூலம் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஆறில் இந்த கோயில் மதுரை நாயக்கரால் கட்ட காலத்தில் கட்டப்பட்டது அப்படின்றது தெரிய வருது. இப்போ நம்ம ராஜகோபுரம் தரிசனம் பண்ணிட்டு உள்ள நம்ம தரிசனத்துக்காக நம்ம போகிறோம். அதே மாதிரி நம்ம உள்ள முருகப்பெருமானை நம்ம தரிசனம் பண்ணிட்டு அதற்கு பிறகு நம்ம வெளியில் வரும்பொழுது நாகர் சன்னிதானங்கள், அரச மரம், அரச மேடை, மேலும் இதை சுற்றி இருக்கிற பிரகாரங்கள், இந்த வழியாக தான் நம்ம உள்ள முருகரை தரிசனம் பண்ண போகிறோம். இந்த முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் மூன்று பாடல்களை பாடியிருக்காரு. அதாவது அழகெறிந்த சந்திர பிடியதன் நேசாதாரா அப்படின்ற தொடங்குகிற பாடல்கள். திருக்கோயிலுடைய பிரதட்சணம் எண்பத்தி நான்கு படிகள் கொண்ட முகப்பில் பதினாறு கால் மண்டபம் உள்ளது. அதை கடந்து படிகளில் ஏறி வலஞ்சுழி விநாயகரை தொழுது ராஜகோபுர தோரண வாயிலை அடைந்து வில்வ மர விநாயகரை தரிசனம் செய்யலாம். கொடிமரத்தோடு தரிசனத்துடன் இடப்புற வெளி சுற்றில் கல்யாண மண்டபம், பைரவர் சந்நிதி, நவகிரக சந்நிதி, தீர்த்த கிணறு, வேம்பு அரச மேடை, தட்சிணாமூர்த்தி சந்நிதி, துர்க்கையம்மன் சந்நிதி, தல விருட்சம் என நாம் அனைத்தையும் நாம் தரிசனம் செய்யலாம். கொடிமரம் தாண்டி கிழக்கு வாசல் வழியே நுழைந்தால் வெளி மண்டபத்தில் கணபதி, காசி விஸ்வநாதர், விசாலாட்சி அம்மன் சன்னிதானங்களையும் நாம் தரிசிக்கலாம். பிறகு அர்த்த மண்டபத்தில் நுழைந்து வள்ளி தெய்வானையுடன் கூடிய குமர கடவுளை சுந்தர கோலத்தில் நாம் கண்ணார கண்டு களிக்கலாம். இங்கே நம்ம ஸ்ரீ அதாவது ஸ்ரீ ஷண்முக பதையே நமோ நமக பாம்பன் சுவாமிகளுடைய சன்னிதானத்தை நாம் தரிசனம் செய்கிறோம். ஸ்ரீ சன்மத பதையே நமோ நமக. ஓம் ஷட்கிரீவ பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோண பதையே நமோ நமக. ஓம் ஷட்கோச பதையே நமோ நமக. ஓம் நவநிதி பதையே நமோ நமக. ஓம் சுபநிதி பதையே நமோ நமக. ஓம் நரபதி பதையே நமோ நமக. ஓம் சுரபதி பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் சடக்ஷர பதையே நமோ நமக. ஓம் நடச்சிவ பதையே நமோ நமக. ஓம் கவிராஜ பதையே நமோ நமக. ஓம் தவராஜ பதையே நமோ நமக. ஓம் இகவர பதையே நமோ நமக. ஓம் புகழ்முனி பதையே நமோ நமக. ஓம் ஜெய ஜெய பதையே நமோ நமக. ஓம் நயநய பதையே நமோ நமக. ஓம் மஞ்சுள பதையே நமோ நமக. ஓம் குஞ்சரி பதையே நமோ நமக. ஓம் வள்ளி பதையே நமோ நமக. ஓம் மல்ல பதையே நமோ நமக. ஓம் அஸ்திர பதையே நமோ நமக. ஓம் சஸ்திர பதையே நமோ நமக. ஓம் லக்ஷ்மி பதையே நமோ நமக. ஓம் இஷ்டி பதையே நமோ நமக. ஓம் அபேத பதையே நமோ நமக. ஓம் சுபேத பதையே நமோ நமக. ஓம் சுபோத பதையே நமோ நமக. ஓம் வியூக பதையே நமோ நமக. ஓம் மயூர பதையே நமோ நமக. ஓம் பூத பதையே நமோ நமக. ஓம் வேத பதையே நமோ நமக. ஓம் புராண பதையே நமோ நமக. ஓம் பிராண பதையே நமோ நமக. ஓம் பக்த பதையே நமோ நமக. ஓம் முக்த பதையே நமோ நமக. ஓம் அகார பதையே நமோ நமக. ஓம் உகார பதையே நமோ நமக. ஓம் மகார பதையே நமோ நமக. ஓம் விகாச பதையே நமோ நமக. ஓம் ஆதி பதையே நமோ நமக. ஓம் பூதி பதையே நமோ நமக. ஓம் அமரா பதையே நமோ நமக. ஓம் குமரா பதையே நமோ நமக. இப்போது நம்ம இந்த கோயிலுடைய முதல்ல அதாவது வில்வ விநாயகரை தரிசனம் பண்ணிட்டு ராஜகோபுரத்துலேருந்து உள்ளே வரும்பொழுது அழகான ஒரு கொடிமரம், மேலும் ஒரு பலிபீடம், சேவல் எல்லாமே இங்கே விட்டுருப்பாங்க. கோழி சேவல் எல்லாமே இந்த இடத்துல நாம் முருகப்பெருமானுடைய தரிசனம் பண்ண போகிறதுக்கு முன்னாடி கொடிமரத்தையும் இந்த பலிபீடத்தையும் முதல்ல நம்ம தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் நாம் வில்வ விநாயகரை வில்வமர விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த கொடிமர தரிசனத்தை தரிசனம் பண்ணிவிட்டு நாம் உள்ளே சென்று அந்த கியூ காமிச்சோம் இல்லையா, அந்த கியூவில் நின்று தரிசனம் பண்ணோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரம். ஓம் அருள்மிகு வள்ளி தெய்வானை சமேதம் ஸ்ரீ குன்றத்தூர் குன்றிலமர்ந்த பெருமாளுக்கு அரகரோகரா.